mithuna rasi அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட வாரமா அமைய போகுது? இந்த வாரத்துல நீங்க நினைச்ச காரியங்கள் நடக்குமா நடக்காதா? உங்களுக்கு பலமா என்ன அமையும், பலவீனமா என்ன நடக்கும், எந்த விஷயத்துல கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும், இது குறித்த முழுமையான விளக்கத்தையுமே நாம உங்களுக்காக இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மிதுன ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். கட்டாயமா நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதிர்ப்புகளை கூட புத்திசாலித்தனத்தால முறியடிக்கக்கூடிய புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசியில புனர்பூசம், மிருகசிரிடம், திருவாதிரை 3 நட்சத்திரங்களுமே அமைஞ்சிருக்கு. 3 நட்சத்திரக்காரங்களுமே புதன் கிழமையில நாராயணன் வழிபாடு செய்து வருவதன் மூலம் பலவிதமான நன்மைகளை நீங்க பெற முடியும். உங்கள் ராசிக்கு அதிபதி புதன், ராசிக்குரிய கடவுள் நாராயணன் அப்படிங்கிறதால இந்த ஒரு வழிபாடு நன்மை தரும் வழிபாடா மிதுன ராசி அன்பர்களுக்கு அமையும். உங்களுக்கு நாராயணன் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. நாராயணன் அருளால் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் வர நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா விதத்திலையுமே எல்லோருக்குமே நன்மையை மட்டுமே கொடுக்கக்கூடியவங்க மிதுன ராசி அன்பர்கள் நீங்க. ஏன்னா புதனின் ஆதிக்கம் நிறைஞ்ச உங்களோட ராசி எப்பொழுதுமே எல்லோருக்குமே நன்மையான செயல்களை மட்டுமே செய்யும். மிதுன ராசி அன்பர்கள் தங்களோட வாழ்நாள் முழுவதுமே நன்மையான பலன்களையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் பெறுவதற்கு இந்த பரிகாரம் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம். பரிகாரம் அப்படின்னு சொன்ன உடனே பயப்படாதீங்க. இறை வழிபாடின் மூலமே உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். அதற்கான பரிகாரம் தான் இது. புதன்கிழமையில நாராயணனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதமான நலங்களையுமே நீங்க பெற முடியும். புதனின் முழுமையான ஒரு அம்சம் நிறைந்த கடவுள் பெருமாள். இவரை நீங்க புதன்கிழமையில வணங்கி வருவதால சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். வருடத்துல ஒரு முறையாவது நீங்கள் திருப்பதி ஏழுமலையானை சென்று தரிசனம் செய்து வாருங்கள். எல்லா விதமான நன்மைகளும் வந்து சேரும். யோகமான அமைப்புகள் உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் என்றாலுமே அதையுமே நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் உண்டாக திருப்பதி ஏழுமலையான் உங்களுக்கு கட்டாயம் உறுதுணையா இருப்பார். மிதுன ராசி அன்பர்கள் சாமர்த்தியம் நிறைந்த நபர்களா இருப்பீங்க. நிதானம் உங்ககிட்ட அதிகமா இருக்கும். எந்த விஷயத்தை எப்படி கையாளணும் அப்படிங்கிற தெளிவு கொண்டவங்க நீங்க. எல்லா விஷயத்திலையுமே கஷ்டப்பட்டு உழைச்சாச்சும் வாழ்க்கையில முன்னேற்றம் ஒன்றுதான் என்னோட குறிக்கோள் அப்படின்னு வாழக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தைரியம்.
உங்களுக்கு இருக்கக்கூடிய பலவீனம் என்னன்னு பார்த்தா எல்லோர் மீதுமே காட்டக்கூடிய அன்பு. உங்களோட அன்பை எல்லோருமே சரியா உபயோகம் பண்றாங்களான்னு கேட்டா கட்டாயம் கிடையாது. அவங்களோட தேவைக்கு மட்டும் நிறைய பேர் உங்களோட அன்பை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க மாத்திக்கோங்க. உங்களோட அன்புக்கு உரித்தானவங்க யாரு அப்படிங்கிறத கவனம் செலுத்தினாலே நன்மைகளை நீங்க பெற முடியும். நிறைய பேருக்கு அவங்களோட வாழ்க்கையில வழிகாட்டியா இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த வாரம் நினைச்ச விஷயம் நடக்குமா நடக்காதா, இது பத்தின விரிவான விளக்கத்தை நாம இப்ப பார்க்கலாம். அதே போல ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கான நம்ம தீர்வை எளிய முறையில பெற்றுக்கொள்ள ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பர் உங்களுக்கு கட்டாயம் உறுதுணையா இருக்கும். டிஸ்கிரிப்ஷன்லயே நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வுமே இவங்க கிட்ட எளிய பரிகாரம் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். நிறைய பேர் இவங்க கிட்ட போன் மூலியமாவே ஜாதகத்தை கணிச்சு இப்ப உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றமான நிலையில வந்ததா சொன்னாங்க. அதனாலதான் உங்களுக்கு பயன்பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்திருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. எதிர்ப்புகளை கூட புத்திசாலித்தனத்தால முறியடிக்கும் புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க மிதுன ராசி அன்பர்கள். உங்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இப்போ அமர்ந்திருக்கிறதுனால வெளிநாடு செல்லணும் அப்படின்னு நினைச்சு உங்களோட விருப்பம் நிறைவேறும். தாராளமா அதற்கான ஏற்பாடுகளை நீங்க இப்ப செஞ்சீங்கன்னா நல்ல வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும். உங்களுக்கு தேவையான பண தேவைகளுமே பூர்த்தியாகும். உங்களுடைய நண்பர்கள் மூலம் பல வாய்ப்புகள் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடியதா இருக்கும். இப்ப நீங்க வெளிநாடே போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கான ஏற்பாடு செய்யும் பொழுது உங்களோட நண்பர்களின் ஒத்துழைப்பு பக்கபலமா இருக்கும். நண்பர்கள் உங்களோட பண தேவையை கூட பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க. சந்திரனின் சஞ்சாரமும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறதுனால இந்த வாரம் உங்களுக்கு பல வகையிலுமே முன்னேற்றம் வரக்கூடிய வாரம். புதிய முறைகளை நீங்க புகுத்தி உங்களுடைய வியாபார யுக்தியை செலுத்துங்க. நல்ல ஒரு வியாபார விருத்தி அடையும். தொழில் துறைகளில் இருந்த இடையூறுகள் நீங்கி உங்களுடைய பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். செவ்வாய் 2ஆம் இடத்தில் வரும் பொழுது வீடு கட்டுவதற்கான மனை இடம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். உங்களின் நிதானமான போக்கால் விரோதிகள் கூட நண்பர்களா மாற போறாங்க. சிறிய முதலீட்டில் அதிக லாபம் வரும். புதன் 11ஆம் இடத்தில் இருக்கிறதுனால திட்டமிட்ட வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமா அமைஞ்சு தன வரவை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். தொட்ட காரியம் எல்லாமே தடை இல்லாமல் நடக்கும். சிறு வியாபாரிகள் பெரும் லாபம் பெறக்கூடிய அமைப்பு உண்டாகும். குரு 1ஆம் இடத்துல இருக்கிறதுனால தனியார் துறையில் உள்ள ஊழியர்களுக்கு நல்ல ஒரு வருமான வாய்ப்பு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம அரசாங்க ஊழியர்களுக்குமே நீங்க நினைச்ச இடத்திற்கான இடமாற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு வந்து சேரும். புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட நண்பரின் உதவி பக்கபலமா இருக்கும். சுக்கிரன் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது தள்ளி போன திருமண காரியம் கூட நடக்கும். வீட்டில் மழல சத்தம் உண்டாகும். பழைய வீட்டை புதுப்பிச்சு அலங்காரம் செய்வீங்க. நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை இப்ப வாழ ஆரம்பிக்க போறீங்க. சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறதுனால கொடுத்த வாக்கு காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை உண்டாகும்.
பழைய வீட்டுல இருந்த பழைய பொருட்களை மாத்திட்டு புதிய பொருட்களை வாங்கி வைப்பீங்க. புதுசா வீடாச்சும் மாறக்கூடிய அமைப்பு உண்டாகும். இருக்கிற வீட்டை மாத்திட்டு புது வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு உண்டாகும். மேலும் கொடுத்த வாக்கு காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உண்டாகும். அதற்கான வேலைகளை ஈடுபடுவீங்க. அப்படி கொடுத்த வாக்கு காப்பாற்ற தவறினால் சிறிய மன கஷ்டம் வரலாம். ராகு 10, 9ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது தொழிலில் எதிர்பாராத வகையில நல்ல ஒரு முன்னேற்றம், லாபம் உண்டாகும். கேது 4, 3ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய தாயாரின் உடல் நிலையில மருத்துவ சிகிச்சைக்கான செலவு வரலாம். அவருடைய உடல்நிலையில கவனமா இருங்க. அதே போல 18, 19ஆம் தேதிகள்ல சந்திராஷ்டமம் வர்றதுனால நீங்க எச்சரிக்கையோடு செயல்படணும். அன்றைய தினம் கோவப்படுறது, எரிச்சல் அடையிறது, தேவையில்லாம வாக்குவாதம் செய்யறது, இதை மூன்றையுமே தவிர்த்தா நன்மைகளை நீங்க பெற முடியும். இப்போ நாம மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான கிரக நிலைகள் வந்திருக்கு, அதனால் ஏற்படக்கூடிய அமைப்புகள், அதன் மூலம் வரக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் நீங்க எடுக்கக்கூடிய பெரும்பாலான முயற்சிகள் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். வாழ்க்கையில நல்ல ஒரு திருப்பம் வரும். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும், மன தைரியம் அதிகரிக்கும், புத்தி தெளிவு பெருக்கும், வாகன யோகம் உண்டாகும், தொழில் வியாபாரம் திருப்தி தரும் வகையில் அமையும். தொழில் தொடர்பான விஷயங்கள் கூட அனுகூலமான பயனை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். பதவி உயர்வு கிடைக்கும். சிறப்பான பணிகளை ஆற்றினால் குடும்பத்தில கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேற்றுமை முக்கியமா நீங்கிடும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியம் வெற்றிகரமா நடக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் உங்கள் உடல் ஆரோக்கியத்துல சிறு சிறு பாதிப்புகள் வரலாம். பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டாகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வந்து சேரும். உங்களுடைய தாயாரின் உடல் நலன்ல கவனம் செலுத்துறது நல்லது. மற்றபடி எல்லா விஷயங்களுமே முன்னேற்றம் தரக்கூடிய வகையில பல வாய்ப்புகள் வந்து சேரும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் வேலை செய்யக்கூடிய இடத்துல மேல் அதிகாரிகளின் தேவையில்லாத அவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யறதை தவிர்த்துடுங்க. இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பின்னடைவை கொடுக்கலாம். மேல் அதிகாரிகள் கிட்ட பேசும் பொழுது கனிவாகவும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாகவும் செய்தாலே பல விதமான நன்மைகளை நீங்க பெறலாம். உங்களுக்கு கீழே பணி புரியறவங்க கிட்ட நீங்க மென்மையா நடந்துக்கணும் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க. இதன் மூலம் நல்ல பெயர் உங்களுக்கு உண்டாகும். பணி மாற்றம் இருக்கும். புதிய இடத்துல பணி சுமை ஏற்படலாம். கவனமா இருங்க. புன் முறுவலுடன் ஏற்றுக்கொண்டு பணியினை செய்யறது நல்லது. தேவையில்லாம வர சண்டை சச்சரவுகளை தவிர்த்துடுங்க. அதுவும் வாக்குவாதம் செய்யற மாதிரி இருந்தா அந்த இடத்துல இருந்து நீங்க விலகி வர்றது ரொம்பவுமே நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பல பிரச்சனைகளை நீங்க சிக்கக்கூடும்.
அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நிலம், வீடு, மனை இதுல இருந்த சிக்கல்களை எப்படிடா தீர்க்க போறோம்னு நினைச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த சிக்கல்கள் விலகி நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். குடியிருக்கிற வீட்டை கூட மாற்றும் வாய்ப்பு கிடைக்கும். பண வரவுல நாட்டம் அதிகரிக்கும். மேலும் அதற்கான செலவுகளுமே வரும். செலவு விஷயத்துல கவனமா இருக்கணும். நீங்க இறக்கப்பட்டு செய்த உதவி கூட ஏன் செய்தோம் அப்படின்னு நினைக்கிற எண்ணம் வரும். அதனால யாருக்கு உதவி செய்யறோம், எதுக்கு உதவி செய்யறோம் அப்படிங்கிறத கவனமா செய்யுங்க. உங்களோட உதவிக்கு தகுந்தவங்க யாரு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உதவி செஞ்சா நன்மையா இருக்கும். அதே போல சண்டை சச்சரவுகளை ஈடுபடாதீங்க. 3 நட்சத்திரக்காரங்களுமே கவனமா பண விஷயத்துல செயல்படணும். வரவு செலவு விஷயத்துல கவனமா இருந்தாலுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். மற்றபடி எல்லா அமைப்புகளுமே உங்களுக்கு நல்லதா இருக்கிறதுனால பல நல்ல வாய்ப்புகள் வரும். அதை தக்க சமயத்துல பயன்படுத்திக்கோங்க, நன்மை உண்டாகும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.